ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு தனிச்சிறப்பு உண்டு. ஏனெனில் அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறார். இந்த ஐப்பசி மாதம் திருமணமாகாத பெண்கள் விரும்பிய மணவாழ்க்கை அமையவும், திருமணமான பெண்கள் விரதமிருந்தால் புத்திர பாக்கியமும் கணவனுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமியில் சிவலிங்க திருமேனியில் வருடந்தோறும் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு சமைத்த சாதங்கள், காய்கறிகள் மற்றும் பழ வகைகள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது.